வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். தைப்பொங்கல் பண்டிகையானது ஒரு உண்மையான கலாச்சார கொண்டாட்டம், பிரதமர். இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 2045 டெங்கு நோயாளர்கள் அடையாளம். இம்மாத ஆரம்பத்தில் நாட்டை வந்தடைந்த அதிகளவான சுற்றுலா பயணிகள். ரஷ்யா மீது உக்ரைன் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல். இனி விரிவான செய்திகள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்து செய்தியை வெளியிட்டுள்ளார். தைப்பொங்கல் பண்டிகையானது ஒரு உண்மையான கலாச்சார கொண்டாட்டம் என்பதை காட்டுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். ஆரம்ப கட்டம் முதல் அறுவடை வரை விவசாய நடவடிக்கைகளுக்கு இயற்கையின் மூலம் சூரிய பகவானிடமிருந்து பெறப்பட்ட ஆற்றலுக்கு நன்றி தெரிவிப்பதே இந்த விழாவின் நோக்கம் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 2045 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதில் பெரும்பாலானவர்கள் மேல் மாகாணத்தை சேர்ந்தவர்கள் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் கடந்த வருடத்தில் மாத்திரம் 49,877 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தனர். அத்துடன் 24 உயிரிழப்புகள் பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மாதத்தின் முதல் 10 நாட்களில் சுமார் 80,000 சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக கேவாவசம் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி இந்தியா மற்றும் ரஷ்யாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். இதற்கமைய இந்தியாவிலிருந்து 11,749 சுற்றுலா பயணிகளும் ரஷ்யாவிலிருந்து 11,629 சுற்றுலா பயணிகளும் நாட்டை வந்தடைந்துள்ளனர். இது தவிர பிரித்தானியா, ஜேர்மன், ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், சீனா ஆகிய நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக கேவாவசம் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக வெகரகல மற்றும் லனுகம் வெகரகர நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன்படி லனுகம் வெகரகர நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகளும் தலா 4 அங்குலம் திறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் வெகரகல நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் தலா 4 அங்குலம் திறக்கப்பட்டு அதன் நீர் மாணிக்க கங்கைக்கு வெளியேற்றப்பட்டுள்ளது. இதனிடையே மகாவலி ஆறு பெருக்கெடுத்ததன் காரணமான சோமாவதி விகாரைக்கு செல்லும் வீதி நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைன் நடத்திய ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களில் 2 ரஷ்ய நகரங்களில் உள்ள 2 தொழிற்சாலைகள் சேதமாகியுள்ளன. இந்த தாக்குதல்கள் காரணமாக அந்த பகுதியில் உள்ள பாடசாலைகளை உடனடியாக மூடுவதற்கு ரஷ்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை உக்ரைன் ஏவிய 5 பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் 200 ஆளில்லா விமானங்களை அழித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.